யாழ்ப்பாண பட்டதாரியின் பால் கடை வியாபாரம் அன்று நூறு ரூபாயிலிருந்து இன்று பல லட்சங்கள் வரை.
எல்லாரும் வெளிநாட்டுக்கு போகிறோம் வெளிநாட்டுக்கு போகிறோம்னு சொல்லி இங்கே வேலை செய்கிறதுக்கு ஆட்களே இல்லை.
தனது வித்தியாசமான சிந்தனையால் இன்று பலதரப்பட்ட பால் உற்பத்தி பொருட்கள், பல பேருக்கு வேலை வாய்ப்பு, பால் வியாபாரத்தால் வாழ்க்கையில் உச்சம் தொட்ட யாழ் இளைஞனின் வெற்றி கதை.
வணக்கம். மற்றும் ஒரு காணொலி ஊடாக உங்களோடு இணைந்து கொள்றதுக்காக இன்றைய நாள்ல நாங்கள் வந்திருக்கிறோம். எங்களுடைய நிகழ்ச்சியில வித்தியாசம் வித்தியாசமான விடயங்களை நிகழ்ச்சி மூலமாக கொண்டு வந்து தந்துட்டு இருக்கிறோம். அந்த வகையில் இன்றைய நாள்ல மருதனாமடத்துல நிற்கிறோம். இங்க ஏன் வந்திருக்கிறோம்னு சொன்னால், பால் உற்பத்தி மூலமாக ஒரு பிசினஸ் மேன் சொல்லலாம். ஐந்து வருடம் இந்த தொழில வந்து ஆஹ், கிட்டத்தட்ட அஞ்சு பிரான்ச்சை வச்சு ரன் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒருத்தரோடு தான் இன்றைய நிகழ்ச்சி வந்து அமையப்பெற போகிறது. தன்னுடைய வெற்றி பாதையை நோக்கி தன்னுடைய வெற்றி பாதையை அடைந்த அந்த ஒரு நபர், அதுவும் வயது வந்து குறுகிய ஒரு வயதாக இருக்கிறது. அவரை பற்றி அவருடைய அறிமுகம், அவருடைய இந்த வெற்றி என்ற ஒரு பாதையை அடைவதற்கு அவர் எவ்வளவு தூரம் சவால்களை எதிர்கொண்டார் தொடர்பான நிறைய விடயங்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ள போறார். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதாவது மானிப்பால இருக்கக்கூடிய மருதனா மடத்துல தான் நாங்க நிக்கிறோம். இங்க என்ன காரணத்துக்காக வந்தோம்னு சொல்லி நாங்க நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் போதே சொல்லியிருந்தோம். அதாவது வந்து இவர் வந்து ஒரு ஆஹ் பட்டதாரி ஆஹ் பட்டதாரி வந்து ஒரு பிசினஸ் வந்து ரன் பண்ணிட்டு இருக்காரு. அதுவும் பால் பிசினஸ். இப்ப வந்து ஒரு படிச்ச ஒருத்தர் வந்து இந்த பிசினஸ்ல வந்து ரங்கி வந்து செய்யறது என்பது சாதாரணமான விஷயம் கிடையாது. அதுலயுமே வந்து வெற்றிகரமாக கிட்டத்தட்ட இந்த துறையில வந்து ஐந்து வருடம் வெற்றி வந்து நிறைவு செய்து அவர் அடுத்த கட்டத்துக்கு வந்து போயிட்டு இருக்கார். ஒரு பிரான்ச்ல கிட்டத்தட்ட அஞ்சு பிரான்ச் வந்து ரன் பண்ணிட்டு இருக்காரு. அப்படிப்பட்ட ஒருத்தர் தான் இன்றைய நிகழ்ச்சியில நாங்கள் அழைத்து வந்திருக்கிறோம். அந்த வகையில ஜசீகரன் தான். வணக்கம் ஜசீகரன், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். நான் சும்மா இருக்கிறோம்.
சுகமா இருக்கிறீங்களா? அதாவது வந்து உண்மையிலுமே ரொம்ப சந்தோஷம் இந்த நிகழ்ச்சி மூலமாக உங்களை நினைத்து கொண்டதுல. குறிப்பா ஒரு உங்களுடைய வயது நாங்க தெரிஞ்சு கொள்ளலாமா?
முப்பது.
அதாவது வயசு முப்பது, ஆனால் செய்யற விஷயமோ பெரிய ஒரு விஷயம்னு சொல்லலாம். இந்த வெற்றிகரமான அஞ்சு பிரான்ச் ரன் பண்றீங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க. நாங்க மேலதிகமா நிறைய விஷயங்களை பேசலாம்.
தரமாக செய்கிறபடியாக எத்தனை பிரான்ச்சுனாலும் எங்களை தேடி கஸ்டமர் வரையினும் அதால் நிறைய பிரான்ச்செல்லாம் ஓப்பன் பண்ணி செய்யக்கூடியதாக இருக்குது.
நிறைய பிரான்ச். சரி, அதாவது வந்து நாங்கள் கேள்விப்பட்ட ஒரு விஷயம், நீங்கள் ஒரு பட்டதாரி, பட்டதாரியா இருந்து கொண்டு இந்த துறையை தேர்வு செய்ததற்கு காரணம் என்ன?
கவர்மெண்ட்டு வேலைண்டா கவர்மெண்ட்டே இப்போ வேலை இல்லாமல் வேலையார் நிறைய பேருக்கு வேலை கொடுக்க இல்லாமல் நிற்குது. அப்போ நாங்களும் இந்த அதுக்குள்ள போய் படித்து போட்டு வேலையை எடுக்க போகிறோம்னு சொன்னால் அங்கே அரசாங்கத்துக்கு காசுகள் வந்து எங்களோட ஆசை தான் திருப்பம் எடுத்து செய்கிறோம். அதோட நாங்கள் ஒரு முதலாளி ஆகினா நாங்களே இப்போ ஒரு பத்து பேருக்கு வேலையை கொடுத்து வேலை வாய்ப்பு உருவாக்கலாம், வெளிநாட்டுக்கு ஏற்றுமதிகள் செய்யலாம் ரெண்டு ஒரு பெரிய ஒரு பிறந்த நோக்கு தான் இப்போ பிரான்ச்சு எல்லாம் ரெண்டு ஒரு தனியார் ரீதியில் வந்தது கவர்மெண்ட் வேலையை விட்டுட்டு.
சரி, நீங்க வந்து ஒரு கவர்மெண்ட் வேலை, அதுவும் ஒரு நல்ல ஒரு பாடம் படிப்பு படிச்சு கொடுக்கும்போது வீட்லயுமே வந்து உங்களுடைய பெற்றோர்களுமே வந்து நீங்க கவர்மெண்ட் வேலையெல்லாம் இருக்கணும்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. எனவே வீட்டுல வந்து எப்படி சம்மதிச்சாங்க? நீங்க வந்து இல்ல நான் பால் உற்பத்தியை செய்யணும், நான் இதை வந்து ரன் பண்ணணும்னு சொல்லி எப்படி அவங்க சம்மதிச்சாங்க இந்த வேலையை விட்டுட்டு இதை செய்யணும்னு சொல்லி?
வீட்டை சம்மதிக்கல. நான் கேம்பஸ் படித்து கொண்டே இது பிஸ்னஸ் சைட்டை மெல்ல மெல்லமாக டெலிவரி வீடுகளுக்கு கொண்டே கொடுக்குறாங்க.
ம்
அப்போ அதை நாங்கள் படித்து கொண்டே செய்ய வழிகிட்டோம்.
ம்
சேர்ந்து கேம்பஸ் முடிஞ்ச அப்புறம் பிறகு பேருந்து இதே ஃபுல் டைமாக செய்யல கொஞ்சம் லாபம் கூட வர்றபடியாக நேர்மையாக செய்து தரமாக செய்தபடியாக அப்போ கவர்மெண்ட் வேலையோட இது லாபமாக இருந்தது.
சரி, இப்படி இருக்கும்போது நீங்க சொல்லியிருந்தீங்க வந்து உங்களுடைய கவர்மெண்ட் வேலையை விட இப்ப நீங்க இந்த உங்களுக்கு ஓனா வந்து தனிப்பட்ட இதுல நீங்க ரன் பண்ணும்போது நிறைய லாபம் வந்து கிடைச்சதுன்னு சொல்லியிருந்தீங்க. அதனால இதையே கண்டினியூ பண்ணலாம்ன்ற ஒரு எண்ணப்பாடுல வந்து இதை தொடர்ச்சியாக வெற்றிகரமா நீங்க கொண்டு போயிட்டு இருக்கிறீங்க. ஆனா அப்படி இருக்கும்போது டீச்சர் என்ற ஒரு வேலையை அந்த ஒரு வேலையை விடும்போது நிச்சயமா வந்து உங்களுக்குமே இது நான் எடுக்கிற டிசிஷன் கரெக்டா, சரி நான் இதுக்குள்ள போறேன் என்பதை உங்களுக்குமே ஒரு மனசுல ஒரு குழப்பம் இருக்கும். அதே மாதிரி வீட்லயுமே வந்து உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ அதை பற்றி சொல்லுங்க.
என்னென்னா டீச்சிங் எனக்கு பிடிச்சது தான். ஆனால் இப்போ இதில் வந்து நாங்கள் இப்போ மக்களை நம்பி தான் இறங்கினது. இப்போ நேர்மையாக அதை செய்தபடியாக தரமாக செய்தபடியாக அதில் வர டீச்சிங் வேலையெல்லாம் சுகமான வேலை. காலமேலேருந்து மத்தியானம் வரையும் முடிஞ்சிட்டு இப்போ பின்ன பிஸ்னஸை பார்ப்போம் தான் டீச்சிங்கோடையும் இதை சேர்த்து செய்தேன். நான் பிறகு பேருந்து பார்த்தா இப்போ வெளியாக்களை விடையக்கில் அதில் நான் இல்லாமல் அந்த பிஸ்னஸ் வந்து வடிவ செய்யப்படாமல் போயிட்டு வடிவ டெவலப் ஆகாமல் அந்த கஸ்டமரோட நம்ம தன்மை மற்ற கஸ்டமரோட இப்போ பழகுற விஷயத்தெல்லாம் இருக்குது.
நம்பகத்தன்மை என்பது
நான் வந்து தரமாக விற்பேன்ன்றது என்ன இப்போ நிறைய மக்கள் நம்பினோம். அது இந்த பால் வாங்கினா இங்கே இருக்கிற பிராஞ்சில் பால் வாங்கினா பால் தரமாக இருக்கும் ரெண்டு நம்பி தான் எங்கள்கிட்ட வாங்கினோம். அப்போ அந்த நம்பிக்கை இப்போ நான் நின்றா தானே அது நடக்கும்.
ம்
அப்போ நான் நின்று மேற்பார்வை செய்யணும். அப்போ அதோட இந்த டீச்சிங் வேலையில் வேறு கவர்மெண்ட் வேலையோ என்னவோ அதோட செய்ய சரி வராது. அப்போ அதுக்காண்டி எல்லாத்தையும் விட்டுட்டு நானே பிஸ்னஸில் ஃபுல்லாக இறங்கி.
சரி, இப்படி இருக்கும்போது நீங்க கிட்டத்தட்ட அஞ்சு பிரான்ச் ரன் பண்றீங்க. எங்கெங்க அந்த அஞ்சு பிரான்ச் இருக்குன்னு சொல்லுங்க.
இது மருதா மருதானமடம் சந்தைக்கு ஆப்போசிட்டாக இருக்குது. மற்றது கோண்டாவில் உப்புமடை சந்தி அதில் ஒன்று இருக்குது. மற்றது நாச்சிமா கோயிலடி அது கிட்டே ஒன்று இருக்குது. கச்சேரி சென்ட் ஜோன் ஸ்கூலுக்கு முன்னாலே ஒன்று இருக்குது. மற்றது சுதுமலை மாணிப்ப ரோட்டில் ஒன்று இருக்குது.
சரி, கிட்டத்தட்ட உங்களுடைய அந்த அஞ்சு பிரான்ச் மூலமா எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு வழங்கிட்டு இருக்கிறீங்க?
அஞ்சு பிரான்ச்லேயும் இப்போ அஞ்சு பேர் வேலையை செய்யணும். அதை விட பால்கள் எடுத்து அங்கே அஞ்சு பிரான்ச்சுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுக்கு ரெண்டு பேர் நிற்கிறோம். ஏழு வீட்டில் ஃபேக்ட்ரியில் மூன்று பேர், பத்து பேர் வேலை செய்யணும்.
அதாவது கிட்டத்தட்ட பத்து பேருக்கு உங்கள் மூலமாக வேலை வாய்ப்பு வழங்கப்படுகிறது.
வேலை வாய்ப்பு
சரி, இப்படி இருக்கும்போது எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு சந்தேகம். ஆஹ் இது வந்து சாதாரணமான விஷயம் கிடையாது. இப்போ ஒரு எங்கிருந்து இது வருது, எப்படி இதை ரன் பண்றது, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க எங்களுக்கு விரிவா.
பால் வந்து வசதி இல்லாதவங்களுக்கு நாங்கள் மாடு வாங்கி கொடுத்தா நல்ல பால் தருவினோன்னா நாங்களே வாங்கி கொடுத்துருக்குறோம். பால் மாடு வாங்கி கொடுத்துருக்குறோம். மற்றது ஏற்கனவே இங்கே கம்பெனிகள் வந்து விலை குறைவாக தான் வந்து பால் எடுக்குது. அடிமட்ட விலைக்கு கொழுப்பு இல்லை, ஃபேட் இல்லைன்னு சொல்லி, மீட்டர் இல்லை என்று சொல்லி ஒரு ஒரு இங்கே ஒரு பால் வந்து இருநூறுவா கொள்வனவு விலை. அந்த இருநூறுவா விட விலை குறைவாக தான் கம்பெனி வந்து எடுக்குது. எடுத்தால் நாங்கள் வந்து ஃபார்மர்ஸுக்கு வந்து நல்ல விலை கொடுப்போம். மற்றது ம தீவனங்கள், மாட்டு தீவனங்கள் எல்லாம் பால் காசில் கழிக்கிறதுக்கு முதலே முற்பணமாகவே கொடுத்துருவோம். கொடுத்தா ஃபார்மர்ஸ் வந்து எங்களை தேடி புது புது ஆட்களே கொண்டு வருவினம். எங்களை இங்கே போனால் பால் கொடுக்கலாம், பால் எடுப்பினம், நல்ல பாலாக இருந்தால் சரி அட்டு எங்களை தேடியே வருகினோம். அப்புறம் நிறைய ஃபார்மர்ஸ் எங்கண்ட எங்களுக்கு வேலை செய்கிறதுக்குண்டே ஒரு எண்பது எண்பத்தஞ்சு ஃபார்மர்கிட்டே இருக்கிறோம். அவைகளால் மட்டுமே ஒரு எழுநூறு எண்ணூறு லிட்டர் பாலுக்கிட்ட வருது.
சரி, ஒரு ஒரு மாதத்துக்கு உங்களுக்கு எத்தனை லிட்டர் பால் உங்களுடைய மொத்த கடைகளுக்கு வருது? உங்களை அஞ்சு பிரான்ச்சுக்குமே
ஒரு மாதத்துக்கு இருபதாயிரம் லிட்டர் பால் வரும்.
இருபதாயிரம். அப்ப ஆரம்ப காலத்துல எவ்வளவு வந்தது உங்களுக்கு?
ஐம்பது லிட்டர் பால்.
ஐம்பது லிட்டர். இப்ப எத்தனை பல மடங்காக உயர்ந்திருக்கிறது. உண்மையிலுமே பெரிய ஒரு விஷயம். அதாவது ஐந்து வருடம் என்பது சாதாரணமான விடயம் கிடையாது. நிறைய போட்டிகள், நிறைய அதை சொல்றது, நிறைய அதுல வந்து நிறைய பிரச்சனைகளை வந்து எதிர்கொண்டிருப்பீங்க.
ம் பிரச்சனை இல்லை.
ஸோ அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
கொரோனா
எப்படி நான் அந்த அந்த கொரோனா சுச்சுவேஷன்ல தான் நீங்க அஞ்சு வருஷம் என்பது அதுக்குள்ள உள்ளடங்கும். ஸோ அதை பற்றி சொல்லுங்க கொஞ்சம்.
கொரோனா டைமில் மற்றது இப்போ சும்மா கிழமை ஞாயிற்றுக்கிழமையில் அப்படியான அந்த கேவியோ பிரச்சனைகள் எல்லாம் பால் வந்து மழை நேரங்கள் எல்லாம் சரியான மோசம்.
ம்
இப்போ அஞ்சு வருஷத்துலேயும் ஒரு நாள் நல்ல மழைன்னா சனம் வழியில் வராது.
ம்
அப்போ அந்த டைமெல்லாம் நாங்கள் வீடு வீடாக கொண்டே கொடுத்துறாங்க.
ம்
அப்போ மழைக்கு நினைஞ்சு நினைஞ்சே டெலிவரி செய்துறாங்க. அது ஒரு இது உண்டு. மற்ற கொரோனா டைமில் ஒரு நாளைக்கு எங்களுக்கு அஞ்சூறு லிட்டர் பாலுக்கிட்ட வந்திருக்கும். அதில் ஒரு நானூற்றி ஐம்பது லிட்டர் பாலுக்கிட்ட அவ்வளோ லொஸ்ட் ஆகினது.
ஆ ஆனா அந்த லாஸ்ட்ல கூட இவ்வளவு காலம் நீங்க ஒரு சோ என்ன சொல் வேணாம்னு சொல்லி நீங்க விடாம அதை கரெக்ட் கரெக்டான முறையில வந்து கொண்டு போறீங்க.
அவ்வளோ லொஸ்ட் ஆகி ஒரு தொழிலை விட இல்லை. இப்போ வந்து எல்லாம் நெளிவு சுழிவுகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக படிச்சுட்டேன். அப்போ தேக்க பண்ணால் பன்னீரை செய்வேன். பன்னீர் செய்து இப்போ கொழம்புக்கு அனுப்புகிறாங்க.
குறிப்பா இங்க நாங்க சில விஷயங்களை வந்து பார்க்கக்கூடியதா இருக்கிறது. பாலில செய்த பொருட்கள் நிறைய அளவா பார்க்கக்கூடியதா இருக்கு. அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க. நீங்க தான் உற்பத்தி செய்றீங்களா அதெல்லாம்?
ஓ பா ஓ எல்லாம் இப்போ பால் டொவி செய்கிறாங்க. தனியாக பாலும் சீனியும் போட்டு பால் டொவி ஃபேக்ட்ரியில் வச்சு செய்கிறோம்.
அது நீங்க எங்க செய்யற? நீங்க பால் டூ
ஃபேக்ட்ரி ஒன்று இருக்குது இருக்குது.
ஃபேக்டரி இருக்கு அதுக்குன்னு. ஓகே,
பால் டொவி செய்கிறாங்க. மற்றது பன்னீர் செய்கிறாங்க. அதுவும் பால் தனி ஒரு கலப்படம், பன்னீரில் கலப்படம் எல்லாம் நாங்கள்லாம் தயிர் செய்கிறாங்க, நெய் சர்பத்து, பால் சர்பத்து எடுத்து செய்கிறாங்க.
நீங்க நீங்க தான் செய்யற? நீங்க நெய்.
பால் அதுவும் எல்லாம் தனி பால் தான், தண்ணி மிக்சிங் கூட இல்லை.
ம் இப்படி இருக்கும்போது எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு கேள்வி. இப்ப வந்து நம்ம நாட்டுல வந்து வெளிநாட்டுக்கு போறது ஒரு ஃபேஷன். எல்லாருமே எல்லாத்தையுமே வித்து நான் கடன் அது இதுன்னு வாங்கி வெளிநாட்டுக்கு போறாங்க. அது உங்களுக்கு வயசுமே குறைவு, கவர்மெண்ட் வேலை இருக்குது. ஸோ இதெல்லாம் விட்டுட்டு வெளிநாட்டுக்கு போகணும்ன்ற ஒரு எண்ணப்பாடு உங்களுக்கு வரையில. ஏன் வெளிநாட்டுக்கு போகல, என்ன காரணம்?
வெளிநாட்டுக்கு போனால் அங்கே அங்கத்தைய கிளைமேட்டுகள், அங்கே குளிர்கள் அதெல்லாம் எங்களுக்கு செட் ஆகாது. மற்றது அங்கே இன்னொரு இப்போ வெள்ளைக்காரனுக்குள்ள கம்பெனி அவன் ஏதோ வந்தாலும் அவனுக்கு கீழே தான் நிற்கும். இப்போ இங்கேன்னு சொன்னால் இப்போ நான் தான் முதலாளின்னா நான் நேற்று நேரம் லீவ் எடுக்கலாம், நித்திர கொள்ளலாம், எதென்றாலும் செய்யலாம்.
ம் இப்ப இந்த இளைஞர்களுக்கு வெளிநாட்டுக்கு போனா நிறைய ஏர்ன் பண்ணலாம், அதை அதை பற்றி நீங்க சொல்லுங்க. இப்ப போற இளைஞர்களுக்கு என்ன சொல்ல வாரீங்க?
இப்போ போகிற வெளிநாட்டுக்கு இப்போ இளைஞர்கள் எல்லாம் போய் இங்கே வேலை வாய்க்கு வேலை வாய்ப்புன்னு சொல்லி கேட்டால் ஒருத்தர் பெறாங்களே இல்லை. எல்லாரும் வெளிநாட்டுக்கு போகிறோம் வெளிநாட்டுக்கு போகிறோம்னு சொல்லி இங்கே வேலை செய்கிறதுக்கு ஆட்களே இல்லை. இப்போ நான் இப்போ நாங்கள் நாலஞ்சு பிரான்ச்சு போடுறதுக்கு தான் நிற்கிறோம். ரெண்டு மூணு இடங்கள் இடங்கள்லாம் இருக்குது, வேலைக்கு ஆட்கள் இல்லை. அதனால் நாங்கள் பிரான்ச் போட இல்லை.
ம்.
ஏன்னா எல்லாரும் வெளிநாட்டுக்கு போகிறோன்னு சொன்னால் அங்கே போய் அங்கே அங்கே போய் சும்மா எதுவும் இல்லீகலாக தான் வேலை செய்ய போகிறாங்க. உடனே அவங்களுக்கு கார்டு கிரீன் கார்டு கொடுத்து வேலை எடுக்க போகிறதும் இல்லை, இல்லீகலாக வேலை செய்வாங்க. அவையில் ஒரே முறிவான், இரவு பகல் சொல்லி முறிவான். இங்கே அப்படி இல்லை, கிளைமேட் எல்லாம் மடிவான நல்ல கிளைமேட், ஒரு வருத்தம் துன்பம் பெறாது, எல்லாம் ஃப்ரீயாக கிடைக்குது, ஹாஸ்பிட்டல் ஃப்ரீயாக கிடக்குது, படி தண்ணி ஃப்ரீயாக இருக்குது. அங்கே வெளிநாட்டெல்லாம் என்ன என்ன கட்டமோ தெரியாது. அப்போ அங்கே வெளிநாட்டுக்கு போட்டு இங்கே வடிவா இங்கேயும் வடிவா உழைக்கலாம்,
அப்ப வெளிநாட்டு போகணுன்ற ஒரு எண்ணப்பாடு எங்களுக்கு வாழ்க்கையில வெளிநாட்டு சும்மா போயிட்டு வர மாட்டீங்க,
சும்மா போகலாம் தானே. இப்போ இங்கேயும் வடிவா ஒரு ஃபார்ம்.
உழைக்கல.
இப்போ நாங்கள் வந்து இப்போ என்னது எங்களை அடுத்த கட்டம் வந்து இப்போ ஒரு நல்ல இடங்கள் இருக்குமா இருந்தால் நாங்களே ஒரு இருபது முப்பது மாடுகள் வாங்கி புல்லுகள் நட்டு அதுலேயே பால் உற்பத்தி செய்து இப்போ நெய்யை இன்னும் வெளிநாட்டுக்கெல்லாம் ஏற்றுமதி செய்யலாம்.
ம்.
இது இங்கே இருந்து கொண்டு வெளிநாட்டுக்கு என்ன இங்கே கொண்டு வா, வெளிநாட்டு போனால் கொண்டு வான்னு சொல்லி எங்கட பொருளாதாரம் தான் இங்கே பின்னுக்கு போய் கொண்டிருக்க வழியே நாங்கள் அங்கே இன்னும் வெளிநாடு காசு தான் எதிர்பார்த்து வைக்கணும். மாமை போடுவினோம், அத்தை போடுவினோம், சித்தி போடுவினோம், காசு போடுவினோம். நாங்களே உற்பத்தி உற்பத்தி செய்யணும். என்னை பொறுத்த வரைக்கும் எவ்வளோத்துக்கு எவ்வளோ உற்பத்தி செய்தோம்னா முன்னுக்கு வரலாம், பொருளாதாரமும் கொஞ்சம் வலுவடையும்.
சரி, கட்டாயமா உங்களுடைய கருத்து உண்மைக்குமே இப்ப இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு நல்ல ஒரு கருத்தா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். வெளிநாட்டு வாழ்க்கையெல்லாம் என்ன சொல்றோம், ஆடம்பரம் மட்டும்தான்.
நடைமுறை.
ஆனா அதையும் தாண்டி எங்களுடைய நாட்டுல இருக்கும்போது நாங்க யாருக்குமே அடிபணிய வேண்டியதில்லை. எங்களுடைய நாடு, எங்களுடைய எங்களுடைய உரிமை, நாங்கள் எங்களுக்கு பிடிச்சார் போல ஒரு வாழ்க்கை முறை வந்து வாழ முடியும். வாழ்த்துக்கள். உங்களுடைய அடுத்தடுத்த கட்ட நகர்வு சிறப்பான முறையில் அமையணும்னு சொல்லி ரசிகர்கள் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றோம்.
நன்றி.
உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதுக்கும் ரொம்ப நன்றி.
ஆ நன்றி.
சரி, இப்ப கையில வந்து என்ன கிடைச்சிருக்குன்னு பாத்தீங்களா, அந்த பாலை மட்டும் வைத்து ஒரு அழகான பிசினஸ் பண்ணக்கூடிய ஒருத்தருடைய சர்பத். அதாவது இந்த சர்பத் என்ன டேஸ்ட்ல இருக்குன்னு சொல்லி நான் பார்க்க சொல்லி அவர் ஆரம்பிக்கும் போதே சொல்லியிருந்தார், என்னுடைய கடையில வந்து தராதரம், அதனாலதான் இப்போ வரைக்கும் நான் சக்சஸ்ஃபுல்லா அஞ்சு வருஷமா ரன் பண்ணிட்டு இருக்கேன்னு. சரி, நான் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லி, என்ன டேஸ்ட்ல இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம மெயினா வந்து இவர் வந்து பொலித்தீன் பைய வந்து அந்த கப்புக்கு மேல போட்டிருக்காரு. ஏன்னா எல்லாருமே வந்து அதை கொஞ்சம் அரியண்டமா இருக்கும் இதா ஃபீல் பண்ணுவாங்க தானே. ஸோ அதுக்காகவே அதுக்கு மேல பொலித்தீன் பை போட்டிருக்காங்க. ஸோ குடிச்சிட்டு உங்களுக்கு தேவையானது தேவை மீன்ஸ் தேவைன்னு சொன்னா வீட்டையுமே கொண்டு போகலாம், அந்த மைண்ட் செட்ல தெரியல. சரி, பார்க்கலாம் என்ன டேஸ்ட்ல இருக்குன்னு சொல்லி. ஆமா, நல்லா இருக்கு உண்மைக்குமே. நம்ம கடையில குடிக்கும் போது அந்த சர்பத் வந்து வெறுமனே அந்த அதுல பால் தன்மை வந்து இருக்காது. அதுல வந்து பால் தன்மை ரொம்ப அதிகமா இருக்கு. ஸோ நீங்க கூட வந்தா இங்க வந்து ட்ரை பண்ணி பாருங்க. சின்ன வயசுல எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சாப்பாடு பால் டொபி. பால் டொபி வந்து சாப்பிட்டுருப்போம். இங்கேயுமே வந்து தாங்களே ஓனா வந்து பாலை வைத்து உற்பத்தி செய்யறாங்க. எனவே இந்த பால் டொபி எப்படி இருக்குன்னு சொல்லி நான் டேஸ்ட் பண்ணி பார்க்க போறேன். அதுல பால் தன்மை மட்டும் இருக்கா என்பதை வந்து நான் இப்போ பார்த்து சொல்ல போறேன். ஸோ எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நான் அழகா பிச்சு சாப்பிடுவோம். ஓகே, கிடையாது. சரி பார்க்கலாம் என்ன டேஸ்ட்ல இருக்குன்னு சொல்லி. ஸோ நீங்க பாருங்க, பால் டொபி நம்ம சின்ன வயசுல சாப்பிட்டது. ஸோ டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். உண்மைக்குமே நல்லா இருக்கு. பால் மணக்குது, பால் மட்டும்தான் மணக்குது. உண்மையிலுமே இந்த பாலை குடிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது. பால் டொபி மாதிரி இல்லை. பால் டொபி சாப்பிடும்போது அதுல மாத்தன்மை நிறைவா இருக்கும். இல்லைன்னா அந்த டேஸ்ட் வந்து இருக்காது, பால் மணம் மணக்காது. ஆனா இதுல வந்து பாத்தீங்களா பால் மட்டுமே தனியே மணக்குது. உண்மைக்குமே நல்ல டேஸ்டா இருக்கு. ஸோ நீங்க இங்க வந்து உண்மைக்கும் அவர் சொன்ன மாதிரி எல்லாமே தராதரமா இருக்கும். ஸோ இது இவருடைய கேள்வி வந்து அதிகம் என்பதற்கு இது ஒரு சான்றிதழ் என்று சொல்லலாம். ஸோ வந்து ட்ரை பண்ணி பாருங்க. சரி, ஓகே, நீங்க எங்களுடைய வீடியோ பார்த்துட்டு இருந்திருப்பீங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இதே மாதிரி நீங்க அடுத்தடுத்த நல்ல வீடியோ வந்து உங்களுடைய எங்களுடைய நிகழ்ச்சியில நீங்களும் பார்க்கலாம். நிகழ்ச்சியில இணைந்து கொண்டு எல்லாருக்கும் நன்றிகளை சொல்லி நிகழ்ச்சியில இருந்து நானுமே விடைபெற்று செல்லலாம். நன்றி, பாய் பாய்.
உங்கள் தீபனுடன்.